ஓம் சரவணா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும் பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சுடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடணும்னு தெரில நல்லாதாங்க தாங்க போனேன் இந்த வண்டி எப்படி தான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்துல மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்பினாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுமான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்ட இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட திரீன் தெரியல எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த ராகு கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட ராகு கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம ராஜா மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த க காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்மால் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்போ இந்த காலகட்டம் இந்த ராக கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பலான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் இந்த சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் ராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிர ராசிகளுக்கு சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் கும்ப ராசி கும்ப லக்னத்திற்கான ராகு கேது பயிற்சி பழங்களை பார்க்கவிருக்கிறோம் கும்ப ராசிக்கு இந்த பயிற்சி எப்படிப்பட்ட பழங்களை அழிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ தானம்மா எங்களுக்கு ஜென்மசனி நீங்கியது இப்போ ராகு வந்து அமர்கிறாரு என்ன பிரச்சனைலாம் வருமோ என்ற அச்சமும் கலக்கமும் அவர்களுக்கு அதிகமாக கொள்ளுது அப்படின்னு சொல்லலாம் லக்னத்துக்கு ராகு வராருன்னா கொஞ்சம் நம்ம ஆகிடணும் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும் ராகு வந்தாலே ஆர்வமும் ஆசையும் அதிகமாகிடும் அப்ப இத வந்து எப்படி எடுத்துட்டு தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை விட ஒரு நல்ல விஷயங்களை ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல ஈடுபடுத்திக்கணும் உங்களை வந்து ஃப்ரீயா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் தேவையில்லாத யோசனைகள் இதையெல்லாமே கொடுத்து விடும் இந்த ராக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் தொழில நல்ல மாற்றங்கள் தொழில நல்ல வருமானங்கள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் கொடுத்துரும் அதே நல்ல ஒரு கலைகளை கற்றுக்கொள்வது நல்ல ஒரு புதுமைகளை வந்து நீங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கொள்வது தொழிலாக இருக்கட்டும் இல்ல ஒரு கல்வியாக இருக்கட்டும் உங்களை நீங்களே வந்து நல்லா ஒரு அப்கிரேட் பண்ணிப்பது கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிப்பது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஆசை எது போய் இரண்டாம் இடத்துல உட்காந்து உங்களை வந்து ஒரு பணம் சம்பாதிக்கவோ இல்லை உங்க வாழ்க்கையில ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றவோ உங்களுக்கு அதிகப்படியான ஆசையை கொடுத்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் வந்து நீங்க ஆராய்ந்து அறிந்து இந்த வந்து வைக்கணும் போய் ஒரு அறியாத தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து முடிவெடுத்துடக்கூடாது தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத எண்ணோட்டங்கள் தேவையில்லாத அச்சங்கள் இதையெல்லாம் வந்து நீங்க தவிர்த்து கொள்ளணும் இதுக்குதான் நம்ம நிறைய இறை வழிபாடையும் இறைவனுடைய நாமங்களையும் அதே போல் நம்ம வந்து மகான்கள் சமாதி வழிபாடெல்லாம் செய்யும்பொழுது ஏன்னா குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த ராகு போடுற அந்த புகமூட்டத்தெல்லாம் இவர் வந்து விளக்கி விட்டு கொண்டே இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா குரு பயிற்சியான தான் இந்த ராகும் டிரான்சிட்ல ஆக போகிறார் அப்போ இதை ஓவர் கம் பண்ணி வந்துடலாமா தாராளமாக வந்துடலாம் அதற்கு நிறைய நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை சிந்தனைகளும் இதில் வந்து சிறப்பாக இருக்கணும் இல்லைன்னா நம்ம வந்து இந்த ஆசை ஆர்வம் ரெண்டும் அதிகமாக இருக்கும் போது நம்ம நிம்மதியா தூங்க முடியாது இதை வந்து நல்ல வழிப்படுத்திக்கணும் தான் இப்போ வந்து உங்களுடைய சுயம் ஆக்டிவேட் ஆகிடுச்சி உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக வேறெல்லாம் வந்து ஒரு மற்ற விஷயங்கள்லையோ லௌகீக விஷயங்கள்லையோ ஈடுபடாமல் உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கிறதுக்கும் உங்களை நீங்கள் வந்து செதுக்கி கொள்வதற்கும் உங்களை சே சுயமாக அனைத்து வகையிலேயும் நீங்கள் புனரமைத்து கொள்வதற்கும் உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கும் நல்லா வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரீயாக இல்லாமல் ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பிஸியாக வைத்து பொழுது இந்த ராகு உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் நமக்கு கேது உட்காந்துருக்கறாரையே இல்லை அவர் வந்து நம்ம சமுதாயத்தில் நம்ம வெளி நம்ம தொழில் செய்கிற இடங்களில் நம்ம லைஃப் பார்ட்னர் நம்ம தொழில் பார்ட்னர் இந்த அர்த்தங்கள் எல்லாம் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்லலாம் தேவையில்லாத வாக்குவாதங்களை விட்டுடுங்க ஏன்னா அவங்க பேசுறது நம்ம ஒன்னு சொல்லுவோம் அவங்க ஒன்று சொல்லுவாங்க தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்துகிறோம் நம்ம என் என்னுடைய கர்மாவா நான் இப்படிலாம் அந்த வாழ்க்கையை வந்து சகித்து கொண்டு வாழ வேண்டியதா இருக்குது ஏற்கனவே கும்பத்துக்கு ஏழாம் படம் வந்து கொஞ்சம் பிரச்சனை சூரியனோட வீடுன்றதுனால அதே போல காதல்ல இருப்பவங்களும் இந்த காலகட்டம் தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு நீங்க இப்ப இந்த காலகட்டம் ரொம்ப ஃபோன் பேசுறது பாக்குறது இதெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது அவசியமானதுக்கு மட்டும் ஒற்றை வரியில் பதில் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் வெளியிடங்கள்ல சமூகத்துல ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம எப்படி பழகிறோம் என்பதுல இப்ப கேது வந்து நமக்கு செக் வச்சுவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்ப உறுப்பினர்களிட்ட அதே போல கணவன் மனைவி கிட்ட இந்த காலகட்டம் தேவையில்லாத வம்பு சண்டை வாக்குவாதங்கள் இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பக்குவமாக கடந்து வந்துடணும் கேடு நீங்கள் ஒவ்வொரு சைலையும் முயற்சி செய்வீங்க அதற்கெல்லாம் ஒரு தடைக்கல்ல போடும் அது எதனால் அந்த தடை வந்தது என்பதை ஆராய்ச்சி பண்ணி அதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தவிர்த்து அதை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணி அடுத்தபடியான ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் அது போடுகின்ற தடைக்கல்லையெல்லாம் உடைத்து நீங்கள் படிகட்டாக மாற்றிக்கொள்ளலாம் இதற்கெல்லாம் என்னமா பண்ணணும் உங்களை போலவே அனைத்து உயிர்களையும் நேசிக்கணும் நான் சாமி கும்பிட்றேன் நான் கோயில் கும்பாபிஷேகம் போடுறேன் நான் வந்து இறைவனுடைய ஸ்லோகங்களை சதா சொல்கிற காலம் சொல்கிறேன் அப்படின்றத விட்டு கும்பம் எப்போ வந்து எல்லா உயிர்களையும் அது போல கர் நம்ம மாதிரியே நினைத்து கருணை கொண்டு நேசிக்குதோ இயற்கையை வழிபடுதோ அப்போல்லாம் வந்து அதை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் ஒரு ஷீல்டு உண்டாயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்க எவ்வளோக்கெவ்வளோ வந்து இயற்கையோடும் பிற உயிர்கள் முழுவதும் அவங்க ஆறறிவு முதல் ஓரறிவு உயிர் உயிர் வரை அவங்க அதிகப்படியா அன்பு பொழுது அவங்களுக்கு அபிமிதமான ஒரு சக்தி வந்து உண்டாயிடும் ஏன்னா பிரபஞ்சத்தோட எல்லா சமீச்சைகளும் அந்த குறிகள் அந்த ஒரு நிமித்தம் செயல்பாடு இதெல்லாம் வந்து அந்த சிக்னல் சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆடும் ஏன்னா அந்த காற்று ராசி அசுர காற்று அப்படின்னு வந்து சொல்லலாம் சூறாவளி காற்றுன்னு அப்ப இந்த ராகு யோகக்காரனான ராகு உங்களுக்கு பணம் ஆசை பதவியாசை ஆசை பொருள் இதெல்லாம் வந்து கொடுத்து தொழிலை விரிவு பண்ணும் அவன் பெருசாக ஆக்கிடணும் செஞ்சணுன்ற இவ்வளோ வேறு உத்வேகத்தை கொடுத்தாலும் அது நம்மளுக்கு வந்து செட் ஆகுமா என்பதெல்லாம் நம்முடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கணும் இந்த காலகட்டம் எதுலேயும் பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க யாரையும் மூன்ற வெளியாட்களை புது மனிதர்களை புது எல்லாம் இந்த காலத்தில் நம்பிடுவது ரொம்ப கவனம் தொழிலில் சத்தையாக உழைங்க உங்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் வைங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுங்கள் அந்த திருமணம் நடக்கும் இந்த கால திருமணம் நடத்தணும் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நடக்காது அதை தள்ளி தான் போகும் கும்பராசி இந்த காலகட்டம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க வந்து தெளிந்து நீங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும் பொழுது இந்த ராகுவானவர் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு மேக்சிமம் உங்களுக்கான ஒரு ஒரு வெளிநாட்டு படிப்பிலிருந்து உங்களுடைய தொழில் மாற்றத்துல இருந்து இந்த குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆனாலும் நிறைய தடைகளை கேட்டு கொடுப்பார் வெளியில சமூகத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வேலை செய்கிற இடங்கள்ல பக்கம் பக்கம் நெய்பர்ஸ் நம்ம கம்யூனிகேஷனில் நம்ம செய்யக்கூடிய ஷேர் பண்ணுற எல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்மளுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்துக்காக நம்ம தேவையில்லாத தவறான விஷயங்களில் இந்த காலகட்டம் ஈடுபடக்கூடாது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் இந்த காலகட்டம் வருவதற்கு வாய்ப்பு நம்முடைய வயிறு அடிவயிறு அதே போல் நமக்கு யூரின அட்டாக் சம்மந்தப்பட்ட விஷயம் நியூரோ பிரச்சனைகள் உஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிம்மன்னாலே வயிறு பிரச்சனை தான் இந்த காலகட்டம் வந்து ஏழாம் இடமே கேது வந்ததுனால டைஜன் பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும் அதே போல் மன சோர்வு எப்படிதான்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய வாய்ப்பு தேவையில்லாத சிந்தனையை வந்து மண்டிகேற்ற கூடாது கேது தேவையில்லாத பிரச்சனைகளை தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத விஷயங்களை யார் பேசினாலுமே உங்களுக்கு வந்து அது ஒரு நெகட்டிவாக ஒரு நல்லதெல்லாம் நமக்கு है। தேவையில்லாத விஷயங்கள்லாம் டக்குனு மூளைக்கு போய் பதிஞ்சிடும் அதெல்லாம் வந்து மண்டைக்கு ஏற்றிக்காதீங்க ஏற்கனவே உங்க மண்டையில நிறைய இருக்கும் அதனால் இந்த காலகட்டம் நிறைய மௌனம் தான் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க மெடிடேஷன் தியானம் ஒரு ரூமில் தனியாக உட்காந்து நீங்க வந்து இறை வழிபாட்டோடு உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்வது நல்ல வழியில் தனிமைப்படுத்திக் கொள்ளணும் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ராகு கேது பயிற்சியை ஹேண்டில் பண்ணிடலாம் உங்களுக்கு குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி உங்களுடைய தொழில் உங்களுடைய முன்னேற்றம் இதில் மட்டும் கவனம் வச்சு அதுல மாதிரி அதை ஒரு படிப்பை படிக்கிறதோ இல்ல நாலு பேர்கிட்ட கிட்ட சம்பந்தமா ஒரு பேசுவதோ அப்படி இல்ல ஒரு நாமங்களை சொல்லுவதோ ஒரு தொழிலையும் அதிக கவனத்தை செலுத்தும்போது உங்களுக்கு சிறப்பான படங்கள் கிடைக்கணும் உங்களை முன்னேற்றிக்கணும் உங்க தொழில் ஏன்னா தொழிலில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்க்கக்கூடியவர்கள் ஏன்னா விருச்சிகமே உங்களுக்கு பத்தாவது வீடா வரும் தொழிலில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் குருவுடைய பார்வை பதினோராம் கிடைக்கனால தொழிலுக்கு நீங்க யாருக்கு அப்படின்னா ஒரு உதவியெலாம் கேட்க போனால் கண்டிப்பாக இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரலாம் இந்த ராகுக்கு இது பயிற்சி போய் தேவையில்லாத விஷயங்கள்லையும் லௌகிக விஷயங்கள்லையும் ஆட்கொள்ளாமல் உங்களை நீங்களே நல்ல விஷயங்களை யோசித்து நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஆசையும் ஆர்வமும் அதிகப்படியாக மேற்கொண்டு ஸ்ட்ரெஸ்லேயே ரெண்டு வாரம் இருக்குது தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகிறது நல்ல நம்ம பழைக்கணும் நம்ம முன்னேறணும்னு சொல்லிட்டு நல்ல விதமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதா இருக்குது அந்த நல்ல விதமான ஸ்ட்ரெஸ் பெருசை நீங்கள் உருவாக்கி கொள்வது ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டம் கோளருப்பதிகம் கந்தர அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் அபிராமி அந்த நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தேழு நம்மளுக்கு எழுபத்தைந்து நாற்பது இந்த பாடல்களை படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போது சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு அதீத மன நிம்மதியை தரும் விபூதி குங்குமம் வாங்கி அந்த சமாதியில் வைத்து எடுத்து வந்து நீங்க குங்குமம் வைத்துக் கொள்ளும் பண்ணும் நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க சூரிய வழிபாடு சந்திர வழிபாடு செய்யுங்க இயற்கை வழிபாடு வித்தம் வைத்துக் கொள்ளுங்க அதே போல் அனைத்து உயர்களிடமும் வாயில் நல்ல அன்னம் தண்ணி வைங்க நம்ம இந்த காலகட்டம் வெயில் காலமா இருக்குது காக்காக வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளான நாய் பூனை பசு வந்து தான தர்மங்கள் இல்ல அதை பாதுகாக்கிற நிறுவனங்களுக்கு நீங்களால் முடிந்த உதவியோ இல்ல அந்த பொருட்களோ உணவுப் பொருட்களோ கொடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அபிரமிதமான வளர்ச்சிகளை காணலாம் அதே போல ஆதரவற்றவர்களுக்கு உதவும் பொழுதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்ககிட்ட வராது அடக்கமாக இருந்தால் பிரச்சனை வர்றதுக்கே யோசிக்கும் தான தர்மம் உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளும் உங்களை வந்து கிட்ட வந்து பார்த்துட்டு போயிடும் இதே ராகு கேது இருக்கிற இடத்துல உங்கள் ராசி லக்கணத்துலேயே ராகு கேது இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் நீங்கள் கடந்து வருவீங்க அதனால் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டம் இருக்கணும் இறைவன் தான் இப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய நண்பன் எல்லா எதை நினைத்தாலும் இறைவனை மட்டும் சொல்லுங்க படுக்கும்போது நம்ம தலைக்கருகில் நம்ம சிவாபராணமோ இல்லை வந்து சுந்தரகாண்டமோ இறைவனுடைய அந்த பாடல் புத்தகத்தை கூட வச்சு படுத்துக்கலாம் அதெல்லாம் நம்மளுக்கு துணையாகவே இருக்கும் படுக்கை அறையில் கூட விபூதி நம்ம குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கலாம் அந்த பிரதோஷத்தில் வாங்கி கொடுங்க அந்த அபிஷேகம் பண்ண திருநூறுலாம் வாங்கி வந்து வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லக்கூடிய எலும் சம்பளத்தை எப்போது உங்கக்கிட்ட வச்சுருப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு துர்கைக்கிட்டலாம் வச்சு எடுத்து வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு அதே போல் நம்ம உக்ரமான தெய்வங்கள் கோயிலுக்கு உங்களால் எவ்வளோ முடியுதோ உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த எண்ணிக்கையில் இப்போ சுக்கர தசானா இருபது கேது தசானா ஏழு நம்மளுக்கு சூரிய தசானா ஆறு செவ்வா ஏழு அந்த மாதிரி எழுஞ்சம்பளங்களை அந்த எண்ணிக்கையில் வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ சூரியன்லாம் போது சனி ராகு கேது அந்த தசாபுத்தி அந்தரமாகவே வருது அதெல்லாம் கனெக்டிவிட்டி ஆகிறதுனா ரொம்ப கவனமாக இருக்கணும் நல்ல வழியில் யோசனை பண்ணுங்கள் நல்லதை நினச்சி நல்லதை யோசனை பண்ணி நல்லதே செஞ்சிருச்சா இந்த லகனத்தில் வரக்கூடிய ராகு கேது கூட உங்களுக்கு நல்ல வழியை காட்டி ரொம்ப பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பிரச்சனைகளை தீர்த்து ஓவர் கம் பண்ணி வெற்றி பெறக்கூடிய காலமாகவும் இருக்குது ஜென்மசனி இருந்தே ஒரு பெரிய பார அழுத்துச்சு இப்ப இந்த புகமூட்டம் தான் புகமூட்டத்தை வந்து குருவுடைய பார்வையை நமக்கு நீக்க வந்து சொல்லலாம் அதனால தைரியமாக உத்வேகத்துடன் இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து இந்த காலகட்டத்திலும் நம்ம வந்து ஒரு வெற்றி பயணத்தை நமக்குரியதாக்கி கொள்ளலாம் கும்பராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சர்ப கிரகங்களுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்கள் நிறைய தான தர்மம் பண்ணுங்க அது நான் எப்போ சொல்லிருக்கேன் அமாவாசை பௌர்ணமி உங்க பிறந்த நாட்கள்ல எவ்வளவுக்கு எவ்வளவு செய்யறீங்களோ உங்க வாழ்க்கை வந்து வளம் பெறும் ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சி கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்தில் இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அதை நடந்து இந்த இடங்கள் மிக மிக ஜாக்கிரதையாக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து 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 தான் உங்கள் ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு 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 வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இல்லை ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டாகிராம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்களோ நல்ல விஷயங்களை பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்கள் அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்கள் செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்கள் கடந்துடுங்க இந்த விஷயம் நான் பண்ணிவிட்டேன் இது நடந்தே ஆகணும்னு நீங்கள் பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு அது தராமல் போயிடும் அப்ப கேள் சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர அப்படின்னு சொல்லுது அப்ப ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பா திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ள உங்களை பிக்ஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் பொழுது பதினொன்னு என்ற இருக்க லாபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆடறது தான் படிக்கணும் படிக்கும்போது மன சஞ்சலங்கள் இருக்காது நவ கிரகங்களால் த தொந்தரவும் இருக்காது நவக்கிரகங்கள் நமக்கு நன்மை ஆகிடும் எந்த வித தசாபுதியாக இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராககேதை கேன்சல் கேட்கும் உட்கார்ந்திருக்கிற இந்த செம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக் கொள்ளலாம் ஒரு சுக்கரதசை நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை ஸ்தானமாக இருக்குதுன்னும்போது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்கெல்லாம் ஆயில்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்ல கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராக கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்பவும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக வாழ்வியல் செயல்பாடு பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல மிக தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிறைய செல்வ நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன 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 அமைதி நிம்மதி கிடைக்கும் நடக்கக்கூடிய ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டு மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம் கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவு உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இயக்கமும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன நிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டும் உங்க கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்கள் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சர்ணலக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொர்ணலக்ஷ்மி மிக்க நன்பிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்